இந்த கண்டகச்சனியில் அனுபவிக்கிறதை விட இது அஷ்டமத்து சனி என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்துக்கு இது வரைக்கும் ஏழாம் இடத்துல இருந்தார். கடனோ கடன் சார்ந்த விஷயங்களோ நோயோ இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இதய நோய் எல்லாத்தையுமே கொடுத்துருப்பார். என்னென்ன கொடுக்க முடியும், உங்களை என்னென்ன வகையில் டிஸ்டர்ப் பண்ண முடியும், தலையில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, உடல் அழுத்தம், மன அழுத்தம், வேலையில் இருந்து வந்த ஆட்கள் அனைவரும் செல்லக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் எல்லாத்தையுமே கொடுத்துட்டார். இப்பொழுது எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அஷ்டமத்து சனிக்கு வராரு. மனுஷனை என்ன லெவல்ல கொண்டு செல்ல போறாருன்னே தெரியல சுவாமி. எல்லாருக்கும் அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனி என்று சொல்லக்கூடிய அமைப்பு இருந்தாலும் அவர் அமர்ந்திருக்கும் வீட்டோட தன்மையை நாம எதிர்பார்த்து நாம செய்யணும். ஒரு வேலை வாய்ப்பு கொடுக்குறோம், ஒரு கல்வியில நாம படிக்கிறோம்னா ரொம்ப கடுமையான தாக்கத்தை கொடுப்பாரு, உடல் உபாதை கொடுப்பாரு, தொந்தரவான விஷயத்தை என்னென்ன கொடுத்து கொடுத்து அதில் தான் வெற்றி கொடுப்பார். நீங்கள் கடுமையாக உழைத்தால் சனி பகவான் அவருக்கு பிடிக்கிறது யாரானா, கடுமையாக உழைக்கின்றவரை பார்த்தால் சனி பகவானுக்கு பிடிக்குமா. சிம்மராசிக்கு நீங்கள் கடுமையாக உழைங்க, உன்னதமாக நேர்மையாக இருங்க, உங்களுக்கு வெற்றி கிடைக்கின்ற வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சுக்கு அப்புறம் கிடைக்கும். தவறான விஷயத்தை எந்த காரணம் கொண்டும் கையெடுக்காதீங்க. குறுக்கு வழி பாதைகளை இந்த நேரத்தில் தேர்வு செய்யாதீங்க. தவறான விஷயத்தில் நாம் லஞ்சமோ லஞ்சம் சார்ந்த விஷயங்களோ எடுத்து வைக்காதீங்க. ஏன்னா எல்லாருக்கும் சொல்லலை, உங்களுக்கு மட்டும்தான் சொல்கிறேன் இந்த நேரத்தில். அதாவது அதுக்கு முன்னே அதிகப்படியாக நம்ம சம்பாரிச்சிருப்போம். இந்த நேரத்தில் கட்டுக்குள் வரா மாதிரி எல்லாமே, ஏன்னா இரண்டாம் இடத்தை நேரடியாக பார்ப்பதால் அந்த வேலை இரண்டு என்பது மனைவின் கணவன் மடவு உறவு எல்லாமே செல்வம் எல்லாமே ரெண்டு தான், தனவரவு எல்லாமே ரெண்டு தான். இந்த ரெண்டாம் இடத்தை சனி பகவான் நேரடியாக பார்க்கறதால அவருடைய கண்ட்ரோலில் வந்துடுது. ஏன்னா அவரை வணங்கும் பொழுதே முழு பற்றோட இறைவன் நம்மளுக்கு எல்லா விதமான பிரச்சனைகளும் அவர் நம்மளை எட்டுவார். நம்ம கிட்ட இருக்கிற பிரச்சனைகள் அனைத்தும் அவர் எடுத்துக்கோ. ஏன்னா கருணாமூர்த்தி அல்லவா, கருணாகரன். அண்ணாமலையாரை வழிபட வழிபட திருவண்ணாமலையை வழிபடுவதே உங்களுக்கு பெரிய பரிகார ஸ்தலம் என்று சொன்னால் சிம்மராசிக்கு திருவண்ணாமலையும் வெங்கடாஜலபதி திருப்பதி வெங்கடாஜலபதி வழிபடுவதும் தான். அவரை விரதம் இருந்து நீங்கள் வழிபடுங்க. இந்த அஷ்டமத்து சனியின் தாக்கம் எல்லாம் குறையும். வேலை வாய்ப்பெல்லாம் குறையா இருக்காது சுவாமி, அதெல்லாம் பயப்படவே தேவையில்லை. விக்னேஸ்வராய நமகம். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னன்னா, சனிப்பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒம்பது, அதாவது மூன்றாம் மாதம் என்று சொல்லுகின்ற ஆங்கிலத்தில் இருபத்தி ஒன்பதாம் தேதி நிகழக்கூடிய சனிப்பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடைபெறுகின்றது.
அதாவது பெரிய பிரம்மாண்டம் என்று சொல்லக்கூடிய பெயர்ச்சிகளில் இதுவும் ஒன்று. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முதல் பெயர்ச்சி என்று சொன்னால் அது முதல் சனிப்பெயர்ச்சி, அதுக்கப்புறம் ராகு கேது, அதுக்கப்புறம் குரு பெயர்ச்சி. நம் சனிப்பெயர்ச்சி பார்க்க போகிறோம். இந்த சனிப்பெயர்ச்சி யார் யாருக்கு என்னென்ன கொடுப்பார், சனி பகவான்னா யார், முதல்ல நாம் அதை தெரிஞ்சுக்கணும். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மந்தகன், அதாவது கர்மகாரகன் என்று சொல்கிறோம் இல்லை, ஒருவருக்குடைய ஆயுள் என்று சொல்லக்கூடிய தீர்மானத்தையும் மனிதன் வாழுகின்ற பிறப்பில் நாம் வாழுகின்ற வாழ்க்கையை எவ்வாறு வாழணும் வாழக்கூடாதுன்னு முடிவு பண்ணுறது, அனைத்து கோள்களையும் கட்டுப்படுத்தும் தன்மை உடையவர் யாரானா சனி பகவான். முப்பது ஆண்டுகள் வாழ்ந்தவர் இல்லை விழுந்தவர் இல்லை என்று ஏன் குறிப்பிடுறாங்கன்னா, கணவன் மனைவி ஒன்றுவர் இருவருமே சேர்ந்து வாழ்ந்தாங்கன்னா முப்பது ஆண்டுகள் பெரிய மகத்துவம். அந்த மகத்துவத்தை யாரா கொடுக்குறாருன்னா சனி பகவான் ஒருவர் தான். நவ கோள்களில் தலைவன் என்று சொல்லக்கூடிய, அதாவது எல்லாரையும் தன்னுடைய கட்டுக்குள் வரக்கூடிய அமைப்பை பெற்றவர். பெரிய அதாவது ஏழ்மையா இருக்கிறவனையும் உயர்ந்த இடத்துக்கு செல்ல வைப்பதும் அவரே, உயர்ந்த இடத்துல இருக்கிறவனை தாழ்மையான இடத்துக்கும் இறைப்பற்று ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தை ஈடுபடுத்தக்கூடிய தன்மை பெறுவது யாரானா சனி பகவான் ஒருவரே. அவர் இல்லாவிடில் இந்த கர்மம் என்று சொல்லக்கூடிய ஜீவன கர்மா என்பது நிகழவே நிகழாது. நாம் பிறக்கின்ற பிறப்பும் நிகழாது. அனைத்து கிரகங்களும் கொடுக்கின்ற பலாபலனை விட இவர் கொடுக்கின்ற பலாபலங்கள் உன்னதமாகவும் ஆணித்தனமாகவும் இருக்கக்கூடிய காலமாக அமையும் இந்த மகா சனிப்பெயர்ச்சி. ஒவ்வொரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனம் வரை எவ்வாறு இருக்க போது விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட சிம்மராசி நேயர்களே, சிம்மராசிக்கு இந்த சனிப்பெயர்ச்சி எவ்வாறு இருக்கும்? மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த சனிப்பெயர்ச்சி மகா சனிப்பெயர்ச்சி நம்மளுக்கு இது வரைக்கும் ஏழாம் இடத்துல கண்டகச்சனி என்று சொல்லக்கூடிய கும்பத்தில் இருந்து எவ்வளவோ துன்பத்தையும் தாக்கத்தையும் கொடுத்துட்டார். கடன் சார்ந்த விஷயத்தில் நாம் இது வரைக்கும் கடன் வாங்காமல் இருந்தா அனைவரையும் கடன் வாங்க வைக்கிற அளவுக்கு நம்மளுக்கு பாக்கியத்தை கொடுத்துட்டார். இது வரைக்கும் கணவன் மனைவிக்குள் நாங்கள் ஒற்றுமையாக இருந்தோம், எங்களுக்கே சலசலப்பை கொடுத்துட்டார் ஐயா. இதெல்லாம் எப்படி நடந்ததுன்னே தெரியல. இதெல்லாம் ஏன் நடக்குது, எதனால் நடக்குது? சனி பகவான் ஒருவர் மற்ற கிரகங்கள் கொடுக்கின்ற பாக்கி பலாபலனை விட இவர் கொடுக்கின்ற பலாபலங்கள் முழுமையாகவும் உன்னதமாகவும் இருக்குதுன்னு தான் அவரை கண்டு எல்லாருமே அஞ்சுறாங்க. ஏழரை சனி வரும்பொழுது ஒரு மனுஷனுக்கு எவ்வாறு இருக்குமோ அதனுடைய தாக்கம் என்பது கண்டகச்சனியில நாம பார்க்கணும். இந்த கண்டகச்சனியில் அனுபவிக்கிறதை விட இது அஷ்டமத்து சனி என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்துக்கு இது வரைக்கும் ஏழாம் இடத்துல இருந்தார். கடனோ கடன் சார்ந்த விஷயங்களோ நோயோ இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இதய நோய் எல்லாத்தையுமே கொடுத்துருப்பார். என்னென்ன கொடுக்க முடியும், உங்களை என்னென்ன வகையில் டிஸ்டர்ப் பண்ண முடியும்.
தலையில ஏற்படக்கூடிய பிரச்சனை, உடல் அழுத்தம், திரு மன அழுத்தம், வேலையில இருந்து வந்த ஆட்கள் அனைவரும் செல்லக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் எல்லாத்தையுமே கொடுத்துட்டார். இப்பொழுது எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அஷ்டமத்து சனிக்கு வரார். மனுஷனை என்ன லெவல்ல கொண்டு செல்ல போறாருன்னே தெரியல சுவாமி. எல்லாருக்கும் அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனி என்று சொல்லக்கூடிய அமைப்பு இருந்தாலும் அவர் அமர்ந்திருக்கும் வீட்டோட தன்மையை நாம எதிர்பார்த்து நாம செய்யணும். இதுக்கு முன்னே ஆட்சி பெற்று காணப்பட்டார். என் சொந்த வீட்டில் இருந்து நான் ஆட்சி பெறுகிறேன், எல்லாமே பேசிக்காக நம்ம ப்ராக்டிக்கலாகவே நம்ம முடிவு பண்ணிக்கலாம். ஒருத்தருடைய வீட்டில் நான் என் சொந்த வீட்டில் இருந்தால் நான் எப்படி ஆணித்தனமாக ஒரு பகைய அரா என்ன சொல்லுவாங்களா, நம்மளுடைய அங்கீகாரமோடு நாம் எப்படி செயல்படுத்துவோமோ, அவர் அந்த இடத்தை விட்டுட்டு இப்போ அந்த இடத்துக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனத்தில் அமரப்போறார். கும்பத்தில் அமர்ந்திருந்தார். இனிமேல் மீனத்தில் அமர்ந்திருந்து அவருடைய தன்மை குரு பகவான் என்ன கொடுக்கணுமோ அதை தான் கொடுக்கணும். வீடு கொடுத்தனுடைய நிலைமையை நன்றாக இருந்தால் அவருடைய நிலைமையும் நன்றாக இருக்கும். ஏன்னா கிரகங்கள் அமர்ந்திருக்கும் இடம் அந்த ஒரு மாதம்தான், மீதி மூன்று கிரகங்களும் மாதங்களும் பெயர்ச்சி நடக்குது. ஒரு பெயர்ச்சி மட்டும் இல்லை, மூன்று பெயர்ச்சி. சனி பெயர்ச்சி, ராகு கேது, அதுக்கப்புறம் குரு பெயர்ச்சி. மற்ற கிரகத்தையும் நாம் எத்த ஆலோசனை பண்ணி தான் இந்த சனி பகவானுடைய தன்மையை கொடுக்கணும். மற்ற கிரகங்கள் கொடுக்கின்ற பலாபலங்களை விட சனி பகவான் கொடுக்கின்ற பலாபலங்கள் முழுமையாகவும் உன்னதமாகவும் இருக்கும். அவர் எட்டாம் இடத்தில் அமர்ந்திருந்தாலும் இதுவரைக்கும் நாம் வேலையே செய்யாமல் இருந்தால் நாம் வேலை செய்ய வைப்பார். இதுவரைக்கும் தடையான விஷயங்கள் எவ்வளவோ கொடுத்துட்டார். கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, கணவன் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடெல்லாம் கொடுத்துருப்பார். இதுவரைக்கும் வேலை வாய்ப்பே இல்லாமல் இருக்கிறவனுக்கு கூட வேலை செய்ய வைப்பார். அடிமை தொழிலை செய்ய வைக்கக்கூடிய காலமாக கொஞ்ச நாளைக்கு இந்த ரெண்டரை ஆண்டு காலங்கள் நாம் கம்பெனியே ஏற்படுத்தி நடத்தினாலும் அந்த கம்பெனியில் நாம் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வரைக்கும் வேலையே நாம் செய்யலை, ஏதோ மேனேஜ்மெண்ட் பார்த்துன்னு சாதாரணமாக சம்பாதிச்சுட்டு சாப்பிட்டுட்டு போயிட்டு இருந்தவங்க கூட இனிமேல் நாம் வேலை செய்து செய்யாகணும், நாம் வேலையை செஞ்சாகணுன்ற மாதிரி ஒரு கொள்கையை கொடுக்கக்கூடியவர் யாரானா சனி பகவான். மக்களுக்காக சேவை செய்ய வைப்பார் இந்த நேரத்தில். அதாவது தான் என்ற கர்ப்பத்தை முதல்ல அடக்கக்கூடிய இடமாக இந்த சிம்மராசிக்கு தன்னுடைய தன்மையிலிருந்து விடுபட்டு வெளியே வரணும். கர்வங்கள் எதனா தலைக்கேறி இருந்தால் நம்மளுக்கு கர்வத்தை மொத்தத்தையும் இந்த அஷ்டமத்து சனியில் அடக்கிடுவார் ஐயா. நான் சொல்கிறேனேன்னு தப்பாக நினைக்கிறேன். ஏன்னா இந்த காலமெல்லாம் எல்லாருக்கும் இருக்கின்ற பிரச்சனையை விடுபட்டு உன்னதமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தரத்துக்கு தான் அவருடைய தன்மையை. அவருக்கு என்னன்னா, மனிதன் இறைவன், நாம் படைத்த இறைவனை வணங்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற்று நாம் கைகூப்பி நாம் வணங்காமல் இருந்தால் கைகூப்பி வணங்க வைப்பார். அவ்வளோதான் அவருடைய கொள்கையை. கண்ணீர் மல்க வைப்பார். இறைவனிடத்துல சோதனை சாதனை என்று சொல்ற மாதிரி சோதனைகளை தடைந்தால்தான், சோதனை ஒரு மனுஷனுக்கு கொடுத்தாதான் அவர் சாதனை படைக்கின்ற காலமாகவும் தீட்டக்கூடிய காலமாகவும் வரும். அந்த காலம்தான் இப்போ வருது ஐயா நம்மளுக்கு.
வருகின்ற மார்ச் இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்மளுக்கு அஷ்டமத்து சனியின் தாக்கம் ஆரம்பிக்கும். வேலை வாய்ப்புகள் இது வரைக்கும் வேலையை நாம் தேடி போகக்கூடிய காலமெல்லாம் இனிமேல் உடல் உழைப்புகள் அதிகமாக இருக்கும். இது வரைக்கும் நான் ஆறு ஆறு மணி நேரம் உழைச்சேன், எட்டு மணி நேரம் உழைச்சேன்னா பன்னெண்டு மணி நேரம் உழைக்கின்ற பாக்கியத்தை கொடுப்பாருங்க. கடுமையான உழைப்பை கொடுப்பார். அதுக்கப்புறம் தான் வெற்றியும் கொடுப்பார். அதையும் தெரிஞ்சுக்கணும். இங்கே ஒரு வேலை வாய்ப்பு கொடுக்குறோம், ஒரு கல்வியில் நாம் படிக்கிறோம்னா ரொம்ப கடுமையான தாக்கத்தை கொடுப்பார், உடல் உபாதை கொடுப்பார், தொந்தரவான விஷயத்தை என்னென்ன கொடுத்து கொடுத்து அதில் தான் வெற்றி கொடுப்பார். நீங்கள் கடுமையாக உழைத்தால் சனி பகவான் அவருக்கு பிடிக்கிறது யாரானா, கடுமையாக உழைக்கின்றவரை பார்த்தால் சனி பகவானுக்கு பிடிக்குமா. சிம்மராசிக்கு நீங்கள் கடுமையாக உழைங்க, உன்னதமாக நேர்மையாக இருங்க, உங்களுக்கு வெற்றி கிடைக்கின்ற வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சுக்கு அப்புறம் கிடைக்கும். தவறான விஷயத்தை எந்த காரணம் கொண்டும் கையெடுக்காதீங்க. குறுக்கு வழி பாதைகளை இந்த நேரத்தில் தேர்வு செய்யாதீங்க. தவறான விஷயத்தில் நாம் லஞ்சமோ லஞ்சம் சார்ந்த விஷயங்களோ எடுத்து வைக்காதீங்க. ஏன்னா எல்லாருக்கும் சொல்லலை, உங்களுக்கு மட்டும்தான் சொல்கிறேன். இந்த நேரத்தில் வருமுன் காப்போம் என்று சொல்கிற மாதிரி என்னால் எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தை நான் உங்ககிட்ட பகிர்கிறேன், அவ்வளோதான். தவறான விஷயங்களோ மக்களுக்கு நாம் செய்ய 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 வேண்டிய அனைத்தும் சேவைகளை இந்த நேரத்தில் செயல்படுத்துங்க. நல்ல முன்னேற்றத்தையும் கொடுப்பார். வீட்டை விட்டு வெளியே வைப்பார். முதல்ல வெளியூர் வெளிநாடு பயின்ற, அதாவது உள்ளூரில் இருந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறவங்களுக்கெல்லாம் வெளியூரில் போய் வாழக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடிய காலமாகும். அங்கே போய் வேலை வாய்ப்புகளை தேடி தரக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்க போது இந்த அஷ்டமத்து சனியின் தாக்கம் எட்டில் இருந்தால் மட்டும் மீது பிரச்சனைகள்லாம் வருமானா கடன் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் அதிகப்படுத்தும். அதுக்கப்புறம் தான் படிப்படியாக குறைய ஐயா ஒரு மூன்று மாதம் நான்கு மாதங்கள் அதிகரிக்கும். அதுக்கப்புறம் தொந்தரவான விஷயங்கள் இருந்தவை அனைத்தும் சைலண்ட் மோட்ல போகும். வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக நன்றாக இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வேலை வாய்ப்பை பற்றி நீங்கள் பயப்படவே தேவையில்லை. அதில் எல்லாமே உங்களுக்கு உன்னதமான அமைப்பு தான். இது வரைக்கும் அதிகமாக சம்பாரிச்சுன்னா கொஞ்சம் குறைவாக சம்பாதிப்பு தன்மை வந்து இந்த நேரத்தில் ஊக்குவிக்கும். அதாவது அதுக்கு முன்னே அதிகப்படியாக நம்ம சம்பாரிச்சிருப்போம். இந்த நேரத்தில் கட்டுக்குள் வரா மாதிரி எல்லாமே. ஏன்னா இரண்டாம் இடத்தை நேரடியாக பார்ப்பதால் அந்த வேலை இரண்டு என்பது மனைவின் கணவன் மடவு உறவு எல்லாமே செல்வம் எல்லாமே ரெண்டு தான், தனவரவு எல்லாமே ரெண்டு தான். இந்த ரெண்டாம் இடத்தை சனி பகவான் நேரடியாக பார்க்கறதால அவருடைய கண்ட்ரோலில் வந்துடுது. அதுவும் இல்லாமல் தொழில் காரகன் என்று சொல்ற மாதிரி தொழில் ஸ்தானத்தையும் அவர் மூன்றாம் பார்வையால் பார்க்கறதால இனிமேல் அவர் வைக்கின்ற அடிகள் அனைத்தும் வெற்றி என்று சொல்ற மாதிரி அவர் தான் இனிமேல் கோடு போடுவதும் ரோடு போடுவதும் அவருடைய வேலை தான். உங்களை உயர்வான இடத்துக்கு உக்கார வைக்கிறது அவர் தான். உயர்வான மட்டத்தில் உக்கா அமர வைக்க போதும் அவர் தான். எந்த செயல் செய்தாலும் சனி பகவானுடைய செயலாக தான் இனிமேல் உங்களுடைய வாழ்க்கை தரம் இருக்கும். ஒரு வாழ்க்கையில நாம் இனிமேல் இறைப்பற்றை மேலோங்கி கொண்ட சிவபெருமானையும் அந்த முருகப்பெருமானையும் லக்ஷ்மி நரசிம்மரையும் வழிபட வழிபட, முக்கியமான அதை தான் சொல்லணும். இந்த லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுவதும் யோக ஆஞ்சநேயரை வழிபடுவதும் உங்களுக்கு பெரிய பெரிய மாற்றத்தை கொடுக்கும். எங்கெங்கே சிவ ஆலயங்களுக்கு தான் பிரதோஷ வழிபாடை மேற்கொள்ளுங்கள். இந்த அஷ்டமத்து சனியின் தாக்கம் குறையும். முதல்ல நம்ம எல்லாத்தையும் கால பைரவரை வணங்குங்க. இந்த தேய்பிறை அஷ்டம திதியில எடுத்துக்க.
எல்லா நாள்லையும் நாம் இறைவனை கும்புறத்துல எதனா சோதனை கொடுத்தா தான் இறைவனை நாடி ஓடுறோம். சோதனைகளை கொடுக்கும்போது தான் இறைவன் நாமத்தை சொல்கிறோம். எந்நேரம் இறைவன் நாமத்தை சொல்லி வாருங்கள். இருக்கிற இடத்துல ஓம் சிவாய நம, ஓம் நம சிவாய, அன்னை உமையவளை வணங்கு, அந்த பார்வதி தேவி வணங்கு, உமையவளை வணங்கு. வேற எந்த துன்பமும் இறைபறவையில் வராது.